வணக்கம் நண்பர்களே. சென்னை விமான நிலையம் பற்றிய சமீபத்திய செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனா அதன் முக்கிய மாற்றங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு இடைவெளி. அதை பற்றி இப்போது விரிவா பார்ப்போம். முதலில் பாதுகாப்பு மீது அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. சமீபத்தில் பிற விமான நிலையங்களில் நடந்த சம்பவங்களை தொடர்ந்து இந்திய விமான நிலைய ஆணையம் சென்னை விமான நிலையத்தின் முழுமையான கட்டமைப்பு ஆய்வை நடத்தி வருகிறது. இது பயணிகளுக்கு விமான நிலையத்தின் ஒவ்வொரு மூலையும் பாதுகாப்பானதாக உறுதி செய்கிறது. அடுத்து விழிப்புணர்வு அதிகரித்துள்ளது. தங்க கடத்தல் கும்பல் ஒன்றை கண்டுபிடிச்ச பிறகு சுங்கத்துறை மற்றும் வருவாய் புலனாய்வு இயக்குநரகம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை இறுக்கியுள்ள. சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க இன்னும் தீவிர சோதனைகளை எதிர்பார்க்கலாம். இப்போது சற்று இலகுவான செய்தி ஒன்றை பார்ப்போம். சென்னை விமான நிலையத்தில் ஒரு ஆலா பறவை தனது புதிய வீடாக அமைத்துக்கிட்டு அங்கேயே இனப்பெருக்கம் செய்து வர்றது. வழி இயற்கைக்கு நம்மை ஆச்சரியப்படுத்தும் வழிகள் பல உள்ளன. சென்னை விமான நிலையம் பற்றிய மேலும் புதுப்பிப்புகளுக்காக காத்திருங்க. பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ளுங்க.